வணக்கம், இது உங்கள் Tamil Star சேனல். பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம். இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு நூறு வயதுக்கு மேலே வாழும் அதிர்ஷ்டம் இருக்கு. அது உங்க ராசி இதில் இருக்கா பார்க்கலாம். மனிதர்கள் அனைவருமே நினைத்து பயப்படும் ஒரு விஷயம் அவர்களின் மரணம். ஏனெனில் மனிதர்கள் எவ்வளவுதான் முயற்சித்தாலும் மரணத்தை மட்டும் நம்மால் வெல்ல முடியாது. நம்மால் முடிந்ததெல்லாம் மரணத்தை தள்ளி போடுவது மட்டும்தான். ஜோதிட சாஸ்திரத்தின்படி சில ராசிகளில் பிறந்தவர்களின் பெரிய அதிர்ஷ்டசாலிகள். ஏனென்றால் அவர்கள் நீண்ட ஆயுளோடு வாழும் அதிர்ஷ்டம் கொண்டவர்கள். அவர்களின் ஆளுமை அவர்களை ஆரோக்கியமாக வாழ்வதற்கு ஆதாரமாக இருக்கும். அவர்களின் ரகசிய பழக்கங்கள் அவர்களுக்கு நீண்ட ஆயுள் என்ற பரிசை அவர்களுக்கு கொடுக்கும். இந்த ராசிகளில் பிறந்தவர்களுக்கு நீண்ட ஆயுள் விதிக்கப்பட்டதாக இருந்தாலும் அது அவர்களின் தனிப்பட்ட வாழ்க்கை முறை பொறுத்து மாறுபடும். ஆனால் அவர்கள் சரியான விதத்தில் தங்கள் ஆற்றலை பயன்படுத்தி கொண்டால் அவர்கள் நிச்சயம் நீண்ட ஆயுளோடு வாழலாம். இந்த வீடியோவில் எந்தெந்த ராசிக்காரர்கள் நீண்ட ஆயுளை வரமாக பெற்றவர்கள் என்று தெரிந்து கொள்ளலாம். முதலாவதாக மகரம். மகர ராசிக்காரர்கள் அசாதாரணமான விடாமுயற்சி மற்றும் ஒழுக்கத்திற்கு பெயர் பெற்றவர்கள். சனி பகவானால் ஆளப்படும் இந்த ராசி நாணத்தையும் முதிர்ச்சியும் குறித்தது. மகர ராசிக்காரர்கள் பெரும்பாலும் அவர்களின் ஒழுக்கம் மற்றும் வாழ்க்கையின் சவால்களை எதிர்கொள்ளும் திறனால் மற்றவர்களிடமிருந்து வித்தியாசமானவர்களாக இருக்கிறார்கள். ஆரோக்கியத்தில் அவர்கள் கொண்டுள்ள அக்கறை, வழக்கமான உடல் செயல்பாடு மற்றும் எல்லாவற்றிலும் கடைபிடிக்கும் ஒழுக்கம் ஆகியவை நீண்ட ஆயுள்களுக்கு பங்களிக்கின்றன. பெரும்பாலான மகர ராசிக்காரர்கள் சீரான உணவை கடைபிடித்தாலும் தீங்கு விளைவிக்கும் பழக்கங்களை தவிர்ப்பதிலும் உறுதியாக உள்ளார்கள். இது அவர்களின் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்திலும் நீண்ட ஆயுளும் நேர்மறையான விளைவுகளை கொண்டுள்ளது. அடுத்ததாக கடகம். கடக ராசியில் பிறந்தவர்கள் சந்திரனால் ஆளப்படும் கடக ராசிக்காரர்கள் தங்கள் உணர்ச்சிகள் மற்றும் உறவுகளுடன் ஆழமான இணைக்கப்பட்டுள்ளார்கள். மற்றவர்கள் மீதான அவர்களின் பச்சதாபம் அக்கறையும் பெரும்பாலும் அவர்களின் சொந்த ஆரோக்கியத்திலும் தாக்கத்தை ஏற்படுத்துகின்றது. கடகராசிக்காரர்கள் பாதுகாப்பான மற்றும் அன்பான வீட்டை உருவாக்குவார்கள். இது அவர்களின் மன மற்றும் உடல் ஆரோக்கியத்தை வழிவகுக்கின்றது.
மேலும் அவர்கள் வேலைக்கும் ஓய்வுக்கும் இடையில் சமநிலையை காண பராமரிக்க தீவிரமாக முயல்கின்றார்கள். இது அவர்களின் நீண்ட ஆயுள்களுக்கு பங்களிக்கின்றது. தங்களையும் தங்கள் அன்புக்குரியவர்களையும் கவனித்துக் கொள்ளும் திறன் அவர்களிடம் நீண்ட ஆயுளை சாதகமாக பாதிக்கும் ஒரு நல்லிணக்கத்தை உருவாக்குகின்றது. தங்களையும் தங்கள் அன்புக்குரியவர்களையும் கவனித்துக் கொள்ளும் திறன் அவர்களின் நீண்ட ஆயுளை சாதகமாக பாதிக்கும் ஒரு நல்லிணக்கத்தை உருவாக்குகின்றது. மேலும் அவர்கள் அனைவருக்கும் பிடித்தவர்களாக இருப்பது அவர்களின் வாழ்வில் மகிழ்ச்சியை சேர்ப்பதுடன் ஆயுளையும் அதிகரிக்கின்றது. அடுத்ததாக கன்னி. கன்னி ராசிக்காரர்கள் தங்கள் துல்லியத்திற்கும் புத்தி கூர்மைக்கும் பெயர் பெற்றவர்கள். குறிப்பாக அவர்களின் ஆரோக்கியத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பார்கள். கிரகங்களில் இளவரசனாக புதன் ஆளப்படும் இந்த ராசிக்காரர்கள் ஆரோக்கியமான வாழ்க்கை மற்றும் நோய்களை தடுப்பது ஆகியவற்றால் கவனம் செலுத்துகிறார்கள். கன்னி ராசிக்காரர்கள் பெரும்பாலும் கடுமையான உணவு மற்றும் உடற்பயிற்சி முறைகளை பின்பற்றுகிறார்கள். மேலும் உடல்நல பிரச்சனைகளை தடுக்க மருத்துவர்களை அடிக்கடிக்கு பார்ப்பதை வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். இயற்கையின் மீதான அவர்களின் அன்பும் சுற்றுச்சூழல் மீதான அக்கறையும் அவர்களின் ஆரோக்கியத்திற்கு நீண்ட ஆயுள்களுக்கும் முக்கிய காரணமாக இருக்கின்றது. அடுத்ததாக விருச்சகம். விருச்சக ராசியில் பிறந்தவர்கள் செவ்வாய் கிரகத்தினால் ஆளப்படும் விருச்சக ராசிக்காரர்கள் அவர்களின் தீவிர ஆர்வம் மற்றும் மன வலிமைக்கு பெயர் பெற்றவர்கள். வாழ்க்கையின் மீதான அவர்களின் ஆர்வம் சிக்கல்களிலிருந்து மீண்டு வரும் அவர்களின் திறனும் வாழ்க்கையின் பல சவால்களையும் சமாளிக்க அவர்களுக்கு உதவுகின்றது. விருச்சக ராசிக்காரர்கள் ஆற்றலை புதுப்பிக்கவும் மற்றவர்களுக்கு ஏற்ப விரைவாக மாற்றிக்கொள்ளவும் அசாதாரண திறனை கொண்டுள்ளார்கள். இந்த திறன் அவர்களின் உறுதி மற்றும் விடாமுயற்சியுடன் சேர்ந்து பெரும்பாலும் அவர்களின் நீண்ட ஆயுள்களுக்கு பங்களிக்கின்றது. அவர்கள் உடல் ஆரோக்கியம் மட்டுமின்றி மன ஆரோக்கியத்தின் முக்கியத்துவத்தையும் அறிந்திருக்கிறார்கள். இது அவர்களின் உடற் சக்தியை நீண்ட காலம் பராமரிக்க உதவுகின்றது. மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மேலே இருக்கும் ஐகான் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.